நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு பொன்னாங்கண்ணி, ALTERNANTHERA SESSILIS, alligator வீடுன்னு கூட சொல்லுவாங்க. பொன்னாங்கண்ணியோட செடியை பார்க்குறீங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் நாட்டு பொன்னாங்கண்ணி, ஒரிஜினலான பொன்னாங்கண்ணி. இந்த பொன்னாங்கண்ணி கிராம பகுதிகளில், வயல்வெளிகளில், நம்ம வீட்டுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ள இடங்கள்ல, எல்லா இடங்கள்லையும் பார்த்திங்கன்னா மழை பெஞ்ச உடனே எல்லா இடத்துலையும் தானாக களை செடி மாதிரி எல்லா இடத்துலையும் வளர்ந்துருக்கும். இது தனியாக வாங்கிட்டு வந்து எல்லா இடத்துலையும் வளர்க்குறதுக்கு தேவைப்படாது, அதாவே தானாக வளரக்கூடிய செடி. இந்த செடியோட இலைகள் பார்த்திங்கன்னா நீண்டு காணப்படும். அதோட கணுக்களில் பார்த்திங்கன்னா வெள்ளை கலர் பூ, சில்வர் கலரில் பூ மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனோட விதை அதன் மூலம் இனப்பெருக்கம் செய்யக்கூடியது. மழை காலங்களில் அதிக அளவில் பச்சை பசுமையாக காணப்படக்கூடிய இந்த பொன்னாங்கண்ணியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்க, மழை பெஞ்ச உடனே அதிக அளவில் புதர் போல் எல்லா இடங்கள்லையும் வளர்ந்து கிடக்கிறது இந்த நாட்டு பொன்னாங்கண்ணி. இதில் அதிக மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த நாட்டு பொன்னாங்கண்ணி உடம்புக்கு குளுமை, வெப்பம் ரெண்டையுமே சமமாக கொடுக்கக்கூடியது. இந்த வெள்ளை நிற பொன்னாங்கண்ணியை தினசரி சாப்பிட்றனால கண் பார்வை இது தெளிவு பெறக்கூடியது. கண் பார்வை நல்லா தெளிவாகிறதுக்கு தினசரி இந்த பொன்னாங்கண்ணி கீரையை கொஞ்சம் வெண்ணெய் கலந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு வரனால, ஓரிரு மாதங்கள் இப்படி சாப்பிட்டுட்டு வரனால கண் பார்வையை இது கூட்டக்கூடியது, கண்களுக்கு பலத்தை கொடுக்கக்கூடியது. இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்றதுல சொல்லுவாங்க, பகலில் கூட நட்சத்திரத்தை பார்க்கக்கூடிய அளவுக்கு நரம்புகளுக்கு பலத்தை கொடுக்கக்கூடியது இந்த பொன்னாங்கண்ணி கீரை. கண் பார்வையை கூட்டக்கூடியது, உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது, இரவு நேரத்தில் நல்ல உறக்கத்தை கொடுக்கக்கூடியது. ALTERNANTHERA SESSILISன்னு சொல்லக்கூடிய இந்த பொன்னாங்கண்ணி கீரையோட கொஞ்சம் நல்லெண்ணெய் இட்டு காய்ச்சி அல்லது தேங்காய் எண்ணெய் இட்டு காய்ச்சி தலையில் தேய்ச்சி கொஞ்ச நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால தலைமுடி நல்லா வளரும், பொடுகு போகும்.
நண்பர்களே, ஒரு கைப்பிடி அளவுக்கு பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கால் கரண்டி சீரகம், ஒரு 5-6 மிளகு சேர்த்து தட்டி போட்டு அதை நல்லெண்ணெய் இட்டு வதக்கி தினசரி காலை மாலை ஒரு கரண்டி சாப்பிட்டுட்டு வரனால அல்சரை குணப்படுத்தக்கூடியது. அப்படி சாப்பிட்டுட்டு வரனால அகட்டு வாயு அகற்றியாக செயல்பட்டு உடலில் தேங்கியுள்ள வாயுக்களை வெளியேற்றக்கூடியது, சுரப்பிகள் அனைத்தையும் தூண்டி வேலை செய்யக்கூடியது, ஆண்மையை இது பெருக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் உள் உறுப்புகளில் ஏற்படுற இரத்த கசிவை இது தடுக்கக்கூடியது, செரிமானத்தை தூண்டக்கூடியது, மலச்சிக்கலை போக்கக்கூடியது. நண்பர்களே, ALTERNANTHERA SESSILISன்னு சொல்லக்கூடிய இந்த நாட்டு பொன்னாங்கண்ணி கீரையை இதை பார்க்குறீங்க, நல்லா பசுமையாக இருக்குது பாருங்கள். இந்த கீரை கிடைக்கிறப்ப அதை நல்லா அரைச்சி சாறு எடுத்து ஒரு 10லேருந்து 20 ml வரைக்கும் சாறு எடுத்து கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து தினசரி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால கண் பார்வை இது கூர்மையாக்கக்கூடியது, ஈரலை பலப்படுத்தக்கூடியது, இரத்த சோகையை சரி செய்யக்கூடியது, உடம்புல உள்ள கொழுப்பை குறைக்கக்கூடியது, குருதியில் உள்ள சர்க்கரை அளவை இது குறைக்கக்கூடியது. இதே சாறை பால் சேர்த்தும் பருகிட்டு வரலாம். இதில் இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் அதிக அளவு விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. அதனால் விட்டமின் ஏ குறைபாடு உள்ளவர்கள் இந்த பொன்னாங்கண்ணி கீரையை அடிக்கடி சாப்பிட்டு ஒரு கீரையாகவோ அல்லது சூப்பாகவோ சாறாகவோ பருகிட்டு வரனால அந்த விட்டமின் ஏ குறைபாடு சரியாகும். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி. இந்த வெள்ளை கலர் பூ பூத்துருக்கு பாருங்கள். வெள்ளை கரிசலாங்கண்ணியோட செடியை அதோட இலைகளை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு சரிசமமாக பொன்னாங்கண்ணி கீரையும் எடுத்துக்கிட்டு அதை நல்லெண்ணெய் இட்டு சிறு தீயில காய்ச்சி அந்த எண்ணெயை வடிகட்டி வச்சுக்கிட்டு வாரத்தில் ஒரு தடவை தலைக்கு தேய்ச்சி தலையில் உடல் முழுசும் தேய்ச்சி குளிச்சுட்டு வரனால, அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால உடல் சூடு குறையும், கண் எரிச்சல் சரியாகும், கண் சோர்வு சரியாகும், கண் பார்வை கூடும், முடி நல்லா வளரும். இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியோட இந்த பொன்னாங்கண்ணி சேர்த்து தலையில் தேய்ச்சி குளிச்சுட்டு வரனால முடி வளர்ச்சி நல்லாகும். நண்பர்களே, இந்த நாட்டு பொன்னாங்கண்ணி கீரையை அரைச்சி சாறு எடுத்து ஒரு 50 ml வரைக்கும் சாறு எடுத்து வச்சுக்கிட்டு அதோட கொஞ்சம் நெய் விட்டு காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டு அதை தினசரி ஒரு அரை கரண்டி குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வரனால குழந்தைகளோட கண் பார்வை கூடும், உடல் குளிர்ச்சி அடையும். அது மட்டும் இல்லாமல் இந்த சாறை யார் வேணாலும் குடிக்கலாம். அப்படி குடிச்சிட்டு வரனால சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் பலப்படும். நண்பர்களே, இந்த பொன்னாங்கண்ணி கீரையை அரைச்சி சாறு எடுத்து அதோட பச்சைப்பயிரோட மாவு சேர்த்து கொஞ்சம் பால் கலந்து முதல்ல முகப்பூச்சை பூசி சிறிது நேரம் கழித்து முகத்தை கழுவிட்டு வரனால முகம் நல்லா பளபளக்கும், வறண்ட சருமம் சரியாகும், தோல் சுருக்கத்தை இது சரி செய்யக்கூடியது, இறந்த செல்களை வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, தினசரி பொன்னாங்கண்ணி கீரையை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு அதோட ஒரு 5லிருந்து 10 மிளகு சேர்த்து இந்து உப்பு சேர்த்து நீரிட்டு காய்ச்சி தினசரி இதை குடிச்சிட்டு வரனால இது ஒரு காயகல்ப மருந்தாகும். நோயற்ற வாழ்வை கொடுக்கக்கூடியது, உடல் எடையை சமனாக வைக்கக்கூடியது, ஆயுளை கூட்டக்கூடியது, நரம்புகளுக்கு பலம் தரக்கூடியது, கண் பார்வையை கூட்டக்கூடியது. நண்பர்களே, சுவையான நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை பாசிப்பருப்பு போட்டு அதை நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டு அதில் பாசிப்பருப்பு தொலி உரித்த மஞ்சள் பாசிப்பருப்பு அதை போட்டு அதுக்கு தேவையான மஞ்சள் தூள் கொஞ்சம் ஒரு அரை கரண்டி மஞ்சள் தூள் போடுறோம். பெருங்காயம் ஒரு கால் கரண்டி பெருங்காயம் போட்டு இந்த பருப்பை வேக வைக்கிறோம். இந்த பருப்பு வேகிறதுக்குள்ளே அந்த நாட்டு பொன்னாங்கண்ணி கீரையை போய் நம்ம பறிச்சுட்டு வந்து இதை அந்த கீரையை மட்டும் அந்த தண்டை விட்டுட்டு வெறும் கீரையை மட்டும் பசுமையான கீரைகளை மட்டும் பறிக்கிறோம். இப்போ மழை காலத்தில் எல்லா பக்கமும் பார்க்குறதுக்கு அதிகமான கீரைகள் இருக்கும். இந்த கீரைகளை மட்டும் பறிக்கிறோம். கீரைகள் நம்ம தேவையான அளவு இதை கீரைகளை மட்டும் பறித்து அந்த கீரைகளை கொண்டு வந்து அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அந்த கீரைகளை அதே மாதிரி இதுக்கு தேவையான வெங்காயம் கொஞ்சம் ஒரு 2லேருந்து 3 வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டு ஒரு 4-5 பச்சை மிளகாயை கட் பண்ணி போடலாம். அதுக்கு முன்னாடி இந்த கீரைகளை நல்லா கழுவி அதை சிறு துண்டுகளாக எவ்வளோ நம்மளுக்கு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த வெங்காயத்தையும் பச்சை மிளகாய் நேராக கட் பண்ணி வச்சுக்கணும். இந்த கீரையை அந்த வெந்த பருப்பில் இந்த கீரையை கட் பண்ணி வச்சுருக்க கீரையை போட்டோம். அந்த கீரை போடுறப்பயே இந்த நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை அதோட போட்டுறோம். அதோட நேராக கீறி வச்சுருக்க இந்த பச்சை மிளகாயும் போடுறோம். நேராக கீறி வச்சுருக்க பச்சை மிளகா அதோட போட்டு அந்த பருப்பை மேலேயும் கீழேயும் கிண்டி விடணும். இதோட சேர்த்து தண்ணி ஊற்றக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு ஒரு கரண்டியால் மேலே கீழே கிண்டி விடுங்க. இப்போ இதுக்கு தண்ணி ஊற்ற தேவையில்லை, ஏற்கனவே பருப்பில் தண்ணி ஊற்றிருக்கோம். இது கொஞ்சம் வெந்தோடனே அமுங்கிரும், அந்த கீரைகள்லாம் உள்ளே அமுங்கிரும். அதனால் அதுக்கு மேலே தண்ணி ஊற்ற தேவையில்லை. அப்புறம் வத்துறதுக்கு நிறைய டைம் ஆகும். இது கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு மூடி போட்டு வேக வைக்கலாம், இல்லைன்னா சாதாரணமாக வேக வைக்கலாம். அப்படி வெந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கீரை நல்லா வெந்துருச்சு அந்த பருப்போடு சேர்ந்து. இப்போ இதுக்கு தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு ஒரு வடைச்சட்டி எடுத்துக்கிட்டோம். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுக்கு கடுகு வச்சுருக்கோம், சீரகம் வச்சுருக்கோம், ஒரு 2 காஞ்ச மிளகா வச்சுருக்கோம். இந்த எண்ணெய் சூடாயிடுச்சு. முதல்ல கடுகு போடுறோம். அதோட ஒரு அரைக்கரண்டி சீரகத்தை போடுறோம். அந்த சீரகம் பொரிஞ்ச உடனே அந்த 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு அது கருகாமல் லேசாக தாளித்து இந்த கலவையை அப்படியே அந்த பருப்பில் சேர்த்து விட்டுறோம்.
இப்போ அந்த சுவையான கீரை பாசிப்பருப்போடு சேர்த்து போட்ட கீரை கூட்டு, பாசிப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த கீரை சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. வாரத்தில் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ இந்த கீரையை வச்சு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது, கண்ணுக்கு நல்லது. இதில் நிறைய விட்டமின்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. அதே மாதிரி கால்சியம் போன்ற சத்துக்கள் அதிகமாக இருக்குது. நண்பர்களே, ALTERNANTHERA SESSILIS இந்த நாட்டு பொன்னாங்கண்ணி கீரையை அரைச்சி சாறு எடுத்து ஒரு 20லேருந்து 30 ml வரைக்கும் சாறு எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கரண்டி நெல்லி வத்தல், ஒரு கால் கரண்டி சீரகம், ஒரு கால் கரண்டி மஞ்சள் போட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால இது உடலுக்கு பலத்தை கொடுக்கக்கூடியது, வயிற்று கோளாறுகளை சரி செய்யக்கூடியது, ஈரலுக்கு பலம் தரக்கூடியது, உடலை குளிர்ச்சியடை செய்வது. நண்பர்களே, தினசரி ஒரு கைப்பிடி அளவு பொன்னாங்கண்ணி கீரை எடுத்து நீரிட்டு சிறிது உப்பு சேர்த்து வேக வச்சு அதோட பசுவெண்ணெய் சேர்த்து 48 நாட்கள் வரைக்கும் சாப்பிட்டுட்டு வரனால கண் பார்வையை கூர்மையாக்கக்கூடியது. நண்பர்களே, தேங்காய் எண்ணெயில் கொஞ்சம் பொன்னாங்கண்ணி கீரை, கொஞ்சம் சீரகம் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டு வாரத்தில் ஒரு தடவை தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வரனால உடல் குளிர்ச்சி அடையும்.